சாலமோனுடைய காலத்தில் இந்த மூன்று விழாக்கள் தான் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கொண்டாடப்பட்டது.
பாஸ்கா விழா கொண்டாடப்பட்டது, அது வசந்த கால விழா.
கூடார
ரெண்டாவது ஐம்பதாம் நாள் விழா, அது வந்து
பெந்தகோஸ்து.
கோடைக்கால விழா. மூன்றாவது கூடார திருவிழா. கூடார திருவிழா என்பது இலையுதிர் கால விழா. எனவே மூன்று காலத்துக்கு மூன்று விழாக்கள் இங்கே கொண்டாடப்பட்டது. எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினான். இஸ்ராயல் மக்களில் ஐந்து வகையான பலிமுறைகள் இருக்கிறது. முதலாவது பலி எரிபலி, ரெண்டாவது பலி நல்லுறவு பலி, மூன்றாவது பலி தானிய படையல்கள், அதாவது விலங்குகளே இல்லாமல் தானியங்களை படைப்பது. நான்காவது குற்றம் நீக்கும் பலி, அதாவது பாவம் போக்கும் பலி என்று சொல்லலாம். பாவங்களை போக்குவதற்காக தலைமை குருவே முதல்ல பலி செலுத்த வேண்டும். அதன் பிறகுதான் தன் பாவத்திற்கு அவர் பலி செலுத்திய பிறகுதான் மக்களுடைய பாவத்துக்கு பலி செலுத்த முடியும். எனவே பாவம் போக்கும் பலி. அதே மாதிரி குற்றப்பழி நீக்கும் பலி என்று ஒன்று இருக்கிறது. குற்றப்பழி, பாவம் போக்குற பழி பாவ பலி போலவே இது இருக்கும். ஆனால் இது வந்து குற்றப்பழி, பழியை நீக்குதல். இப்படி ஐந்து வகையான பலிகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாவ கழுவாய் பலி என்றும் இருக்கிறது. அது பாவ கழுவாய் நாள் என்று இஸ்ராயல் மக்களுடைய பாவத்துக்காக அந்த பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு பலிமுறைகள் இருக்கிறது. இந்த பலிகளிலே முக்கியமான பலியாக நல்லுறவு பலியும் எரிபலிகளையும் சாலமோன் செலுத்தினான் என்று இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது.